நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கால் தவராம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலு சரிங்க எத்தனை சோதனை வந்தாலு சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு மாட்டாங்க எனக்கு நேரா சரியில்லை எனக்கு கால சரியில்லை இவங்க கால்ல போய் விழலாமா இவங்க கையில போய் விலலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தன்கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவலில் இருக்குதுங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்திங்கன்னா மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்படக்கூடிய நவ பஞ்சமயோகம் எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறேங்க வேத ஜோதிடப்படி கிரகங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க இதனால யோகமும் ஏற்படுங்க யோகமும் ஏற்படுங்க இதனால நம்மளுக்கு நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்குங்க ஜோதிட ரீதியாக சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்ந்து கன்னி ராசியில நவ பஞ்சம ராஜயோகத்தை உருவாக்குறாங்க இது முப்பது ஆண்டுக்கு பிறகு நடக்கும் ஒரு அரிய நிகழ்வா இருக்குதுங்க இந்த யோகத்தால மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செல்வம் அறிவெல்லாம் சேரப்போகுது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் வரப்போகுது உங்களுக்கு இந்த யோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில இரண்டு உறவுகளால ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க அந்த பெரிய உறவுகள் யார் இரண்டுன்னு பார்த்தோம்னா தந்தை மற்றும் தாங்க மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் என்ன சோதனை வந்தாலும் சரி நிலையான செல்வம் பதவி புகழெல்லாம் கிடைக்கப் போகுது மற்றவர்கள் சீக்கிரமாக முன்னேறினாலும் நீங்கள் பொறுமையாக முன்னேறி நிலையான வளர்ச்சியை பெற போகிறீங்க இந்த யோகம் உங்களுக்கு ஒரு ஊக்க சக்தியாக இருக்க போகுது நவ பஞ்சம யோகம் அப்படிங்கிறது ஒன்பது மற்றும் ஐந்து ஆகிய இடங்கள் வலுவடைவதால வாழ்க்கையில அதிர்ஷ்டம் செல்வம் அறிவு புகழத் தரப்போகுது இது தாங்க நவ பஞ்சம யோகம் சனி பகவான் சூரிய பகவானுடைய புதல்வன் தந்தை மனகனுக்கு சோதனை கொடுத்தாலும் இருவரும் இணைந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக வலிமையை மேம்படுத்தி கொடுப்பாங்க சனி பகவான் உங்களுக்கு அதிபதி அப்படிங்கிறதால எந்த ஒரு கெட்ட கட்டத்துக்கும் போகாமல் உங்களை பாதுகாப்பாங்க நீங்கள் உண்மையும் நேர்மையும் கடைபிடித்து முன்னேற முயற்சி செய்கிறீங்க நிச்சயமாக உங்களுடைய உண்மைக்கும் நேர்மைக்கும் வெற்றி கிடைக்குங்க ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்தி கல்வி பிள்ளைகளை குறிக்குங்க ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானத்தை குறிக்குங்க இந்த இரண்டு இடங்களும் வ டைவதால ஒரு சிறப்பு அம்சம் உருவாகுதுங்க ஜாதக ரீதியாக உங்களுக்கு எதுவும் தெரியாவிட்டாலும் நீங்க நல்லா இருப்பீங்க இந்த யோகம் உங்கள் வாழ்க்கையை உயர்வுக்கு கொண்டு போய் சேர்த்தரும் அதிகாரம் செல்வம் புகழு சமுதாயத்தில் மரியாதை மதிப்பு அறிவெல்லாம் மேம்பட போகுதுங்க இந்த யோகத்தால் அரசாங்க வேலை கிடைக்கும் உயர்ந்த பதவிகள் கிடைக்கும் தலைமை பொறுப்புகளை பெறுவீங்க வியாபாரம் செய்கிறவங்க பெரிய அளவில் வளர்ச்சியை இந்த மாதம் காண போகிறீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக பதவி கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது முதலீடுகளில் லாபம் கிடைக்க போகுது நிலம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க காரு வாங்குவீங்க நகை வாங்குவீங்க சொத்தெல்லாம் சேரப்போகுது அதிர்ஷ்டமெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்க நடக்க போகுது குடும்பத்தில் நல்ல பேர் மதிப்பெல்லாம் அதிகரிக்கப் போகுது பெற்றோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க போகுது குடும்ப உறவுகள் சீரா இருக்க போறாங்க பழைய பிரச்சனையெல்லாம் குறைய போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க துணையின் ஆதரவால தொழிலிலும் நிதி வளர்ச்சியும் மேம்பட போகுது உங்கள் துணை அறிவாளியாகவும் உங்களுக்கு ஆதரவாகவும் இருக்க போறாங்க சிறந்த கல்வி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது மேற்படிப்பு மற்றும் வெளிநாட்டு கல்வி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க ஆராய்ச்சி ஆன்மீகம் கலை இசை போன்ற துறைகளில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சனி பகவான் உங்களுக்கு அதிபதி அப்படிங்கிறதால கொஞ்சம் சோர்வு எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் உடல் நலத்தை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க ஆனால் சூரிய பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றுவாங்க யோகா தியானம் இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலை சீராக இருக்குங்க சமுதாயத்தில் மிகப்பெரிய பேரையும் மரியாதையும் நீங்கள் போகிறீங்க அரசியல் மற்றும் பெரிய நிறுவனங்களில் உங்களுடைய ஆதிக்கம் மேம்பட போகுது நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது முப்பது ஆண்டுக்கு பிறகு ஒரு புதிய அத்தியாயத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க எந்த இடத்துல தவறு நடக்குது எந்த இடத்துல உழைப்பு வீணாகுது அப்படிங்கிறத சனி பகவான் உங்களுக்கு காட்ட போகிறாங்க நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத சனி பகவான் உங்களுக்கு தெரியப்படுத்த போறாங்க சனி பகவானுடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க சனி பகவானை தினமும் வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நம்மளோட சனி பகவானுக்கு சூரிய பகவான் எதிரி கிரகங்க ஆனால் இவங்களுடைய சேர்க்கை ஆரம்பத்தில் சிரமத்தை கொடுத்தாலும் பின்னர் யோகமாக மாறி உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்குங்க கர்மபலன் வேகமாக வேலை செய்யும் செல்வம் சேரும் புகழ் வரும் உயர்வு கிடைக்கும் குடும்பம் மற்றும் வேலை இடங்களில் நல்ல மாற்றம் வரும் சூரியன் உங்க வாழ்க்கைக்கு பலவிதமான புகழையும் அதிகாரத்தையும் தரப்போகிறாங்க உங்க வாழ்க்கையே அபூர்வமாக இருக்க போகுதுங்க சனி மற்றும் சூரிய பகவான் உங்க வாழ்க்கையில நல்லதையெல்லாம் செய்ய போகிறாங்க உங்க வாழ்க்கையே சொர்க்கமாக மாற போகுதுங்க சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய சேர்க்கையினால் மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுது இந்த யோகம் உங்களை உச்சநிலைக்கு கொண்டு போக போகுது மற்றவங்க உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வு நிச்சயமாக நடக்குங்க உங்களுடைய உழைப்புக்கும் கஷ்டத்துக்கும் நடுவில் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க போகிறீங்க அதை பார்த்து நம்மளுடைய சனி பகவானும் சூரிய பகவானும் உங்களை முன்னாடி கொண்டு போய் விட போகிறாங்க உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வரப்போகுதுங்க கூலி வேலை செய்கிறவங்களுக்கு நிலையான வேலை கிடைக்க போகுதுங்க உங்களுடைய எல்லாம் நிறைவேற போகுதுங்க குழந்தைங்களுக்கு நல்ல டீச்சர் கிடைத்து நல்லா குழந்தைங்க படிக்க போறாங்க வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது திருமணம் தடைபட்டு கொண்டே இருந்தால் நல்ல உறவு உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தங்க உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் வருங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவை சாப்பிட்றவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க இந்த யோகத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வழியை பாருங்க மகரம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் இருக்காங்க பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்கள் குடும்பத்தில் இதனால் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்கப் போகுதுங்க இதனால் வரைக்கும் இருள் நிறைந்து கிடந்த உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் பிரகாசம் வரப்போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறாம இருக்க ஒரு காரணம் இருக்குதுங்க அடுத்தவங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறதே கிடையாதுங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரிங்க ஒரு சொல்ல அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லும் போதும் சரி அடுத்தவங்க ஏதாவது நினச்சிட்டா என்ன பண்ணுறது அடுத்தவங்க நம்மளை பத்தி தப்பா பேசிட்டா என்ன பண்றதுன்னு இந்த உலகத்துக்காக நூறு முறை யோசிக்கக்கூடிய நீங்க உங்களுக்காக ஒரு முறை யோசிச்சு செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது உங்களுக்கான வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க வாழ்க்கை அப்படின்னா இன்ப துன்பங்கள் கலந்துதாங்க வாழ்க்கை அந்த அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திர காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் காணப்போறீங்க நிலுவையில் உள்ள தொகையெல்லாம் உங்க கைக்கு வந்து போகுது சிலருக்கு வேலையில மாற்றம் உண்டாக போகுது கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியா இருக்க போகுது குடும்பத்துல மதிப்பு மரியாதையும் அதிகரிக்க போகுது தெய்வ நம்பிக்கை கூட போகுது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை பிரச்சனை துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உறவினர்கள் நண்பர்கள் மூலமா உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது பிள்ளைகளின் நலன்ல நீங்க அக்கறை காட்ட போறீங்க பெண்கள் திறமையா செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேற போறீங்க கலை துறையருக்கு உங்களுடைய கலை திறமையை இந்த வாழ்க்கையில வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு பண உயர்வு பதவி போகுது மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நீங்க நினைக்க கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுது நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்க போங்காதாங்க உங்கள வேண்டானு உதவி தடிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போறாங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது உங்களுடைய கவலை கண்ணீருக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க உங்க குடும்பத்துல இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க உங்க வாழ்க்கையில தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடையில்லாம இனி வரக்கூடிய காலங்களில் எளிமையா நடக்க போகுதுங்க வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போக போறீங்க சொந்த வீட்டுல இருக்கிறவங்க புதிதா வீடு கட்ட போறீங்க நில வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க ஆடை ஆபரணம் எல்லாம் வாங்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்கமா மாற போகுதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அழகா மாற போகுதுங்க மகரம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம் ஊதா நிறங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வட மீட்குங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் ரோஜா மலர் அள்ளி மலருங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏழை குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க ரெண்டு மூணு எல்லாம் செலவு பண்ண வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு சாப்பாடு படிக்கிறதுக்கு தேவையான நோட்டு புத்தகம் இந்த உதவிகளை நீங்க செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைஞ்சு போயிருங்க இன்பங்கள் மட்டும் தாங்க உங்க வாழ்க்கையில நடக்கும் முருகன் அருளால் நல்லதாவே நடக்கட்டும் உங்க வாழ்க்கையில நன்றி வணக்கம்